Hi guys, welcome to Apsara YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, ப்ரெக்னென்சி பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒரு பெண் எப்படி கரு கருவுற்றடைகிறா அப்படின்ட்டு. முதல்ல பீரியட்ஸ் ஆனதுக்கப்புறமேட்டு தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் ஓவுலேஷன் டைம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஓவுலேஷன் டைமில் ஹஸ்பண்டோட இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறமேட்டு ஸ்பெர்ம் வந்து பிறப்புறுப்பு வழியாக போய் ஃபெலோபியன் டியூப்பில் போய் அடையுது. ஃபெலோபியன் டியூப்பில் கருமுட்டையை சந்திச்சதுக்கப்புறமேட்டு அது கர்ப்பப்பையில் போய் பதிஞ்சிடும். அதை இம்ப்ளான்டேஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த பொண்ணு கர்ப்பமாகிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் முக்கியமான தகவல், நான் ஒரு டாக்டர் கிடையாது. என்னோடய சொந்த அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு நீங்கள் கொடுங்க. அப்போ தான் மேலும் மேலும் நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நான் இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. இது வந்து தொடக்கம் மட்டும்தான். அப்சரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். நான் உடனே அதுக்கான பதில் தர்றதுக்கு ரெடியாக நான் இருக்கிறேன். நன்றி.